உச்ச நீதிமன்றம் தேர்தல் பத்திர விவரங்களை யூனிக் நம்பர் பட்டியலிடப்பட்ட நம்பருடன் தேர்தல் ஆணையத்திற்கு அளித்து வெளியிட வேண்டும் என்று மீண்டும் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை அளித்திருக்கிறது இன்னும் ஜனநாயகம் ஆண்டு போகவில்லை அரசியலமைப்பை சிதைக்க முடியாது என்று வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை உச்ச நீதிமன்றம் அளித்திருக்கிறது அதை நாங்கள் வரவேற்கிறோம் மனதார பாராட்டுகிறோம் நீதி பரிபாலனங்கள் இன்னும் உச்சத்தில் இருக்கின்றன என்பதை இந்தியாவில் வாழ்கின்ற நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கு மேல் ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கிறது எதற்காக தொடர்ந்து தகவல்களை கொடுக்க பாஜக அரசு மறுக்கிறது மறைக்க முயற்சிக்கிறது இதையெல்லாம் வெகுஜன மக்கள் தொடர்ந்து பாஜகவை பார்த்து கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதியமைச்சர் குஷ்பு என்ன சொன்னாரோ அதே கருத்தை மீண்டும் பிரதிபலித்திருக்கிறார் தமிழ்நாட்டு மக்களை பிச்சை எடுக்க வைத்திருக்கிறார்கள் பிச்சைக்காரர்கள் என்று சொல்லுகிறார் இதை வன்மையாக காங்கிரஸ் பேரியக்கம் கண்டிக்கிறது இந்த நிலைக்கு ஆளாக்கியது யார் என்பதை நீங்கள் முதலில் சொல்ல வேண்டும் யார் உங்களிடம் பிச்சை கேட்டது எந்த அளவில் தமிழ்நாட்டுக்கு நீங்கள் உறுதுணையாக இருந்திருக்கிறீர்கள் முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் ஆண்டுகள் காணாத பெருமழை காட்டாற்று வெள்ளம் தமிழ்நாடு பார்த்தது ஒரு நையா பைசா கூட இதுவரை கொடுக்கவில்லை ஆனால் ஒன்றுமே செய்யாமல் கொடுக்காமல் தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணத்தை மட்டும் எடுத்து உத்தரப்பிரதேசத்திற்கும் பிரதேசத்திற்கும் பீகாருக்கும் கொடுத்துவிட்டு தமிழ்நாட்டு மக்களை அவமானப்படுத்தி இருக்கிறார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பிச்சை யார் எடுக்கிறார்கள் என்பதை முதலில் அவர் புரிந்து வேண்டும் அமலாக்கத்துறை சிபிஐ இன்கம் டாக்ஸ் போன்ற நிறுவனங்களை அனுப்பி சோதனை என்ற பெயரில் மிரட்டி யாரக்குறைய ஏழாயிரம் கோடி ரூபாயை பெற்றிருக்கிறார்கள் அவர்கள் பெற்றது பிச்சையா தமிழ்நாட்டு மக்களை பார்த்து கேட்கிறார் எது பிச்சை இதற்கு நிர்மலா சீதாராமன் பதில் சொல்ல வேண்டும் சாதாரண குடிமக்கள் ஒரு சிம் கார்டு வாங்க வேண்டும் என்றால் கூட கருவழியை பதிவு செய்கிறீர்கள் கைரேகையை பதிவு செய்கிறீர்கள் என்னென்ன ஆதாரங்களை பெற வேண்டுமோ எல்லா ஆதாரங்களையும் பெற்று ஒரு சிம் கார்டு கொடுப்பதற்கு ஒன்றிய அரசு உத்தரவிட்டிருக்கிறது அதற்கு பேர் செக்யூரிட்டி ரீசன் அதைத்தான் உச்ச நீதிமன்றம் சொல்லுகிறது எல்லா ஆதாரங்களையும் பொது வெளியிலே வெளியிடுங்கள் உங்களுக்கு ஏன் அச்சம் மோடிக்கு ஏன் பயம் ஆதாரங்களை கொடுப்பதற்கு தொடர்ந்து மறுக்கிறீர்கள் இதுவரை மக்களுடைய பணத்தை இருபத்தி நாலு லட்சம் கோடி ரூபாய் பாஜக அரசுக்கு ஆட்சிக்கு யார் உறுதுணையாக இருந்தார்களோ அவருடைய கடன்களை தள்ளுபடி செய்திருக்கிறது பாஜக ஆட்சி இருபத்தி நாலு லட்சம் கோடி மக்களுடைய வரி பணத்தை அள்ளி கொடுத்துவிட்டு மக்களை பார்த்து பிச்சைக்காரர்கள் என்று பேசுவதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் இதற்கு பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் பாஜகவை அதே போன்ற மூத்த வழக்கறிஞர் ஹரி சால்வே ஏற்கனவே தொடர்ந்து வாய்தா கேட்டார்கள் கொடுக்கவில்லை வழக்கறிஞர்கள் வாய்தா கேட்பார்கள் நிதி அமைச்சகம் வாய்தா கேட்டது உச்ச நீதிமன்றம் கண்டிப்பாக இருந்தது பிறகு தேர்தல் ஆணையம் வாய்தா கேட்டது உச்ச நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை நிராகரித்தார்கள் அதற்கு பிறகு உச்ச நீதிமன்றத்தின் பார் அசோசியேஷன் பிரசிடன்ட் அவரை வைத்து மேதகு குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதினார்கள் இதையெல்லாம் பொது வெளியில வெளியிடக்கூடாது என்று அதையும் நிராகரிக்கப்பட்டது உச்ச நீதிமன்றத்தால் இப்பொழுது மூத்த வழக்கறிஞர் ஹரிஷ் சால்வே அவர்கள் இதனால் பிரச்சனை தொழிலதிபர்களுக்கு ஏற்படும் நன்கொடை கொடுத்தவர்களுக்கு ஏற்படும் வருடக்கணக்கில் வழக்கு நடத்தப்படும் என்றெல்லாம் ஒரு அச்சத்தை தெரிவித்திருக்கிறார் என்னென்ன முட்டுக்கட்டை போட முடியுமோ நம் இந்திய குடிமக்கள் காங்கிரஸ் ஆட்சியில் டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும் பொழுது கொண்டு வந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் மக்கள் எல்லா தகவலையும் அரசு அரசியல் கட்சிகளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த உரிமையை வழங்கியது காங்கிரஸ் பேரியக்கம் டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சியில் ஆனால் இப்பொழுது தகவல்களை கொடுக்க மறுக்கிறார்கள் உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகும் தகவல் கொடுப்பதை மறுதளிக்கப்படுகிறது இதையெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது ஒரு கொடுங்கோல் ஆட்சி சர்வதிகார ஆட்சி நடத்துவது போல் மோடி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் இதற்கெல்லாம் தேர்தலில் வரும்பொழுது அவர் பதில் சொல்ல வேண்டும் அரிவி அவர்கள் மூத்த வழக்கறிஞர் கேட்பது எந்த விதத்தில் நியாயம் என்று தெரியவில்லை பண்ணாத கம்பெனி நிதி கொடுக்கிறார்கள் கோடி கோடி ரூபாய் பண்ண தேர்தல் பத்திரத்தை வாங்கி நன்கொடையாக அளிக்கிறார்கள் இதையெல்லாம் அரி சால்வே ஒப்புக்கொள்ளுவாரா சட்டத்தில் இப்படி இடம் இருக்கிறதா எந்த தொழிலில் இப்படி தொண்ணூறு விழுக்காடு லாபம் வரும் என்பதை எல்லாம் உச்ச நீதிமன்றத்தில் நீதி அரசர்கள் சொல்ல வேண்டும் ஆகவே பாஜகவுடைய முகத்திரை தினம் தினம் கிழிந்து வருகிறது இந்தியா கண்டிராத மாபெரும் ஊழல் இந்திய மக்கள் கேள்விப்படாத நவீன விஞ்ஞான ஊழல் மோடி செய்திருக்கிறார் பாஜக சிபிஐயும் அமலாக்கத்துறையையும் இன்கம் டாக்ஸையும் அவர்களுடைய உதவியோடு சோதனையிட்டு பிறகு இந்த நிதிகளை பணங்களை விஞ்ஞான ரீதியாக பெற்றிருக்கிறார்கள் இதற்கெல்லாம் மோடி ஆறாவது முறை ஏழாவது முறை படையெடுத்து கொண்டிருக்கிறார் நேற்றுக்கு கோயம்புத்தூரில பேச இருக்கிறார் இன்றும் சேலத்தில் பதில் சொல்ல வேண்டும் ஏன் தேர்தல் பத்திரை பற்றி வாய் திறக்க மாட்டேன் இருக்கிறார் வாயே திறக்கல அதானி அவர்கள் தூத்துக்குடியில் ஒரு அனல் மின் நிலையத்தை கேட்கிறார் கொடுக்கல ஒரு நிறுவனம் சென்னையை சார்ந்த ஒரு சிறுபான்மை நிறுவனம் உடனே பிடிச்சி அமலாக்கத்துறை வச்சு உள்ளே போட்டாங்க இன்னும் அவர் வெளியில் வர முடியாத அந்த குடும்பம் சிறையில் இருக்குது இது இது எங்கே நடக்குது மாதிரி ஆட்சி சீனாவில் கேள்விப்பட்டிருக்கோம் ஒரு நாடு ஒரு அதிபர் ஒரு மொழி ஒரு தேர்தல் வடகொரியாவில் கேள்விப்பட்டிருக்கோம் இதற்கெல்லாம் இங்கே இருக்கிற அண்ணாமலை என்ன பதில் சொல்ல போகிறார் தமிழர்களை காட்டி கொண்டு என்னென்னலாம் இருந்து அவருக்கு வேலை திட்டங்கள் வருகிறதோ தமிழர்களை நசுக்க வேண்டும் தமிழ்நாட்டு மக்களை ஒடுக்க வேண்டும் தமிழ்நாட்டு மக்களை கொச்சை பிடித்த வேண்டும் மக்களை பார்த்து பிச்சைக்காரர்கள் அவருடைய நிதியமைச்சர் பேசுவார் இதற்கெல்லாம் அண்ணாமலை எட்டப்பெண் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார் தட்டி கேட்காமல் இதையெல்லாம் வன்மையாக காங்கிரஸ் பேரியக்கம் கண்டிக்கிறது நிறைவாக உச்ச நீதிமன்றத்திற்கு எங்களுடைய வேண்டுகோள் பாராளுமன்றம் இருந்தால் ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி அமைக்கலாம் இப்பொழுது பாராளுமன்றம் இல்லை தேர்தல் நடைபெற இருக்கிறது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் என்று எஸ்ஐடி நிறுவி அதை விசாரிப்பார்கள் உச்சநீதிமன்றம் இதற்கும் ஆணை வழங்க வேண்டும் நாட்டு மக்களுக்கு என்ன நடந்தது என்று அந்த உண்மையை தெளிவுபடுத்துவதற்கு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இந்த எஸ்ஐடியை நிறுவ வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் வேட்பாளர் பட்டியல் கேட்டீங்க இன்னும் இரண்டு மூன்று என்னுடைய வெற்றி வேட்பாளருடைய பட்டியலை வெளியிடுவோம் அகில இந்திய தலைமையை முடிவு செய்யும் தலைவர் முத்தரசன் ரொம்ப தெளிவா சொல்லி உண்மையிலேயே நிக்க வேற மாநிலத்துல போய் நில்லுங்க வடக்கு போயிடுங்க டெபாசிட்டாவது வாங்குவீங்க இங்க நிக்காதீங்க ஏற்கனவே ராதாகிருஷ்ணன் நகர்ல நின்னு இருக்காங்க அம்மா நோட்டா தான் வாங்கிருக்காங்க அந்த நிலை ஏற்படும் பரிதாபத்தோட சொல்லி இருக்கிறார் அதான் எங்களுடைய கருத்து முழுகம் முழுகங்க இல்ல அவங்க வடக்கு பயந்தாங்களா பயப்பில்லையான்னு அதுக்குள்ள போகிறோம் முழுகும் கப்பலையும் ஏறி இருக்கிறது பாமகா அதுவும் சேர்ந்து முழுக்கப் போகிறது காங்கிரஸ் பேரியக்கம் மட்டும்தான் எல்லா மக்களுக்குமான இயக்கம் குறிப்பாக சமூக நீதியை தொடர்ந்து பின்பற்றுகின்ற இயக்கம் சமூக நீதியை தூக்கி பிடிக்கின்ற இயக்கம் எந்த சமூகத்தின் மக்களும் விடுபடாது எல்லோரும் இந்த பட்டியலில் இருப்பார்கள் இன்னைக்குதான் கொடுத்துருக்காங்க தெரியல நான் பார்த்து சொல்றேன் நாளைக்கு சொல்றேன் அவர் எது நாட்டுக்கு சரியோ தோழமை கட்சிகளுக்கு சரியோ அது சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுப்பார் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர் வந்து அன்பை போதிப்பவர் பெருப்பரசியல் செய்பவர் கிடையாது பாஜக எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்ய போகிறார்கள் எங்களுடைய இந்தியா கூட்டணி வேட்பாளர்கள் பாண்டிச்சேரி உட்பட நாற்பது வேட்பாளர்களையும் ஆதரித்து பிரச்சாரம் செய்ய இருக்கிறார்கள் தேதிகள் இன்னும் ஓரிரு நாளில் நாங்கள் அறிவிப்போம் நாங்கள் மக்களை நம்பி தேர்தலை நிற்கிறோம் நாங்கள் மக்களை நம்பி தேர்தல் நிற்கிறோம் அவர்கள் இயந்திரங்களை நம்பி தேர்தலை நிற்கிறார்கள் மக்கள் சரியான தீர்ப்பளிப்பார்கள்